Audio Jungle.
நீ ரொம்ப அழகா இருக்கிற, உன்னோட சீக்ஸ், உன்னுடைய கன்னங்களெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, நீ யாரா, உன்னுடைய லட்சியம் என்ன என்று அந்த அமெரிக்க அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அவன் கன்னத்தை பிடிச்சி கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கிறியடா அப்படின்னு சொல்லி அந்த கன்னத்தை பிடிச்சி கேட்டாரு, உன்னுடைய லட்சியம் என்னடா, நீ என்னவா வரப்போற அப்படின்னு அந்த குட்டி பையனை பார்த்து கேட்டாரு. அதற்கு அந்த பையன் சொன்னான், இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வெறித்தனம் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில சாதிக்க வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம், வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற துடிப்பு இருக்கின்றதோ அவர்களெல்லாம் இதை அப்படியே மனதில் ஏற்றிக்கொண்டு செல்லுங்கள். அந்த பையன் சொன்னான், இன்றைக்கு நீங்கள் இருக்கின்ற இந்த இடத்தில், இன்றைக்கு நீங்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் நாளைக்கு நான் இருக்க வேண்டும். எவ்வளோ பெரிய பதிலுங்க. குட்டி பையன் சொல்லிட்டான். எவ்வளோ செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் எல்லாம் என்னடா சொல்ற, போ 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 சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அமெரிக்க அதிபர்கிட்டயே போயிட்டு இன்றைக்கு நீங்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் நாளைக்கு நான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்பேற்பட்ட துணிச்சல், தைரியம், ஒரு தீர்மானம், ஒரு நிலைப்புத்தன்மை அந்த குட்டி பையனிடத்தில் இருந்திருக்க வேண்டும். அந்த பையன் தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயதுல உலகத்திலேயே இளம் வயதில் அதிபராக மாறின பெருமைக்குரியவனாக மாறினான். அவன் யார் தெரியுமா? அமெரிக்காவினுடைய இளவயது அதிபர் பில் கிளின்டன். எத்தனை பேருக்கு தெரியும்? பில் கிளின்டன் சொன்னது போல முப்பத்தி ஒன்பதாவது வயதுல அதிபராக மாறினான். சரி, இவர்களுக்கெல்லாம் கை கால் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு நல்லா மனசுல வச்சுட்டு போங்க, ரெண்டு கையுமே கிடையாது, ரெண்டு கையுமே கிடையாது. ஆனா சிறந்த வில்வித்தை நிபுணர் யார் தெரியுமா? ஷீதல் தேவி. நம்முடைய இந்தியாவிற்கான அடையாளம் என்று தலைமை தேர்தல் ஆணையத்தால பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டவர் ஷீதல் தேவி. எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்களுக்கு பதினெட்டு வயசு தான். ரெண்டு கையும் கிடையாதுங்க, ரெண்டு கையும் கிடையாது. பாராலிம்பியன் என்கின்ற அந்த போட்டியில, அதாவது பாராலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊனமுற்றவர்களுக்காக நடத்தக்கூடிய போட்டியில அவர்கள் சாதித்த சாதனை அவரை யார் என்று இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன், நமக்கு எல்லாமும் அமைய பெற்றிருக்கின்றது. இரண்டு கைகள் கிடையாது, ஆனால் அந்த பெண்மணி பதினெட்டே வயது ஆன ஒரு இளம் பெண்மணி இரண்டு கைகள் அற்ற நிலையில், கையறு நிலை என்று சொல்வார்கள் தமிழ் இலக்கியத்துல, கையறு நிலை, எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில ரெண்டு கைகளும் இல்லாத அந்த பெண்மணி ஷீத்தல் தேவி இன்றைக்கு அர்ஜுனா விருதை பெற்று சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான அர்ஜுனா விருதையும் பெற்றிருக்கின்றார். ஆசிய வில்வித்தை போட்டியில தங்கம் வென்றிருக்கின்றார். பாராலிம்பிக் போட்டியில அவர் வெண்கல பதக்கம் வெள்ளி பதக்கம் பெற்றிருக்கின்றார். இப்படி பல சாதனைகளை நிகழ்த்தி அவர் இப்பொழுது இந்தியாவினுடைய அடையாளம் என்று இன்றைக்கு தேர்தல் ஆணையமே அறிவித்திருக்கிறது என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். அந்த வில்வித்தை வீரராக அறியப்பட்ட அந்த ஷீத்தல் தேவி மிகச்சிறந்த ஒரு அடையாளமாக மாறி இருக்கின்றார் என்று சொன்னால் நினைத்து பாருங்கள். நம்மால முடியுமா? நம்மால முடியுமா? ஐயோ என்கிட்ட எல்லாம் பணமே இல்லைங்க, நான்லாம் ஒண்ணுமே இல்லாத குடும்பத்துல பிறந்தவங்க, இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா காலம்தான் வீணாக போய்கொண்டே இருக்கும். காலத்தை நம்ம வீணா கழித்து கொண்டே இருக்கிறது தான் அர்த்தம். ஆனா நம்ம படிக்கணும், படிக்கிறதன்படி நம்ம நடக்கணும், அதற்கேற்ற ஒரு சாதனையை நாம் நிச்சயமா செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் நம்மால முடியும். நம்மால இந்த உலகத்திற்கு ஏதாவது ஒரு பயன் கொடுக்க நம்மால முடிஞ்சதுன்னு நம்மால நினைக்க முடியும். ஒண்ணும் இல்லைங்க, இறையன்பு ஐஏஎஸ் ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காரு. உண்மையிலே என்னுடைய மனசை அப்படியே ஒரு உத்வேகப்படுத்தின ஒரு ஒரு சம்பவம் அது. என்னன்னா, அவர் எழுதுறாரு, டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா? இப்ப கவனிக்கலாமா? இதெல்லாம் எடிட்டிங்ல கட் பண்ணிடுங்கப்பா. வே இறையன்பு ஐஏஎஸ் எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த ஒரு ஆளுமை அவர். அவர் பல புத்தகங்களை எழுதியிருக்காரு. சென்னை பல்கலைக்கழகத்துல நான் முனைவர் பட்டத்துக்காக ஆராய்ச்சி பட்ட படிப்பை மேற்கொண்டிருக்கும் பொழுது அவர் வந்து நிறைய புத்தகங்களை எடுத்து படிக்கிறதுக்காக வருவார். அவர் எழுதின அந்த புத்தகங்களை எல்லார்கிட்டையும் காட்டுவார். தமிழ் பே பேராசிரியர்கள்கிட்ட, சான்றோர்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் காட்டிட்டு அதை பற்றி ஒரு ரிவ்யூ கேட்பார். நானும் அவரை மீட் பண்ணி பேசியிருக்கேன். எங்களுடைய யூனிவர்சிட்டி லைப்ரரியிலே பார்த்து பேசியிருக்கேன். அவர் எழுதின ஒரு புத்தகத்துல அந்த ஒரு வார்த்தை என்னை அதிகமாக புரட்டி போட்டது. மனிதர்களை அடையாளமா சொல்லவே இல்லைங்க அவரு. மனிதர்களை அடையாளமாவே சொல்லல. அவர் சொல்றாரு, ஒரு கதவுல பூட்டு போட்டிருந்தாங்களாம். ஒரு கதவுல பூட்டு போட்டிருந்தாங்களாம். என்னங்க பூட்டுல என்னங்க இருக்கு நீங்க நினைக்கலாம். கதவுல பூட்டு போட்டிருந்தாங்களாம். அந்த பூட்டுக்கும் அந்த பூட்டின் மேல சாவிக்கும் ரெண்டுத்துக்கும் சண்டை வந்துச்சாம். ஒரு பூட்டுக்கும் ஒரு சாவிக்கும் சண்டை வந்துச்சாம்.
இந்த பூட்டு கேட்டுச்சான், ஏய் சாவியே, நீ ஒல்லி குச்சி உடம்புக்காரியா இருக்க, ரொம்ப குச்சி உடம்பா வச்சுட்டு இருக்க, ஆனா நீ எனக்குள்ள போட்ட உடனே நீ ஓப்ப நான் வந்து ஓப்பன் ஆயிடுறேன். நீ ரொம்ப மெலிசாதான் இருக்க, ஆனா நான் இப்படி இருக்கேன், ஏன் என்னால வந்து என்னால என்னால தன்னால தானாகவே செயல்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி இது கேட்டுச்சான். அதற்கு அந்த சாவி சொல்லிச்சான் பதிலு, இதுதாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ற ஒரு பதில். அந்த சாவி சொன்னதா, பூட்டே நீ ரொம்ப ஜைஜாண்டிக்கா இருக்க, குண்டா இருக்க. பூட்டு எப்பவுமே எப்படி இருக்கும்? நல்லா குண்டா இருக்கும், நல்லா பலமா இருக்கும். பூட்டை இப்படி தூக்கி போட்டோம்னா அவ்வளோ ஒரு ஒரு அரை கிலோ கால் கிலோ வெயிட்ல இருக்கும். நிறை கொண்டதாக இருக்கும், நிறை கொண்டதாக இருக்கும். ஆனா நிறை மதி அதுக்கு இல்லை. அந்த பூட்டை பார்த்து இந்த சாவி சொல்லுச்சா, ஏ பூட்டே, நீ குண்டா இருக்க, நல்ல பலசாலியா இருக்க, ஆனா நீ மேலுக்கு வேலை செய்யற, நீ மேலுக்கு வேலை செய்யற, அதனால உன்னால சாதிக்க முடியல. நான் உள்ள இறங்கி வேலை செய்யற, அதனால என்னால சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லுச்சு. நினைத்து பாருங்கள் தோழமைகளே, எந்த ஒரு விடயத்திலும் நாம் ஆழ்ந்து அதுக்குள்ள இறங்கி மூழ்கி போய் வேலை செஞ்சா மட்டும்தான் சாதிக்க முடியுமே தவிர, நானும் இந்த சாதனையாளர்ல ஒருத்தன்னு பேர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சாதனையே கிடையாது. உண்மைதானே? அப்ப எப்பவுமே நம்மளுக்கு உடனடியாக அறுவடை கிடைச்சிடணும், உடனடியாக எல்லாத்தையும் சாதிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறித்தனம் இருக்கே தவிர அதற்கான பயிற்சி முயற்சி நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு குருகுலத்துல ரெண்டு வகையான மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு குருகுலத்துல மாணவர்களுக்கு அந்த குருகுலத்தினுடைய ஆசிரியர் முனிவர் ஒரே மாதிரி தான் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதுல ஒரு குரூப் ஆஃப் அந்த ஒரு குழுவை சார்ந்த ஒரு மாணவன் என்ன கேட்கிறான்னா, குருவே, இந்த குருகுலத்துல நான் இனிமே இருக்க மாட்டேன், என்னது இது, இன்னைக்கு என்ன நீங்க வேப்ப எண்ணெயை கொடுத்துருக்கிறீங்க எனக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். நான் சாப்பிட்றதுக்கு வேப்ப எண்ணெய் கொடுத்துருக்கிறீங்க, குருகுலத்துல போடுற சாப்பாடு. அதுக்கு அந்த முனிவர் சொன்னாரு, குழந்தாய், இத்தனை நாளும் உனக்கு வேப்ப எண்ணெயை தான் நான் உணவாக கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனா நீ அதை நெய்யின்னு நினைச்சு சாப்பிட்ட. ஆனா இன்னைக்கு எப்போ உனக்கு வந்து அது வந்து வேப்ப எண்ணெய்ன்னு தெரிஞ்சிடுச்சோ, இனிமே உனக்கு இங்க படிக்கிறதுக்கான தகுதியே கிடையாது. சீஷத்துவம், சீடருக்கான ஒரு ஒரு அங்கீகாரமே உனக்கு கிடையாது, ஒரு தகுதியே கிடையாது, அதனால நீ போகலாம் அப்படின்னு அந்த குரு என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பையனை எலிமினேட் பண்ணிட்டாரு. இப்பெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நூறு நாள் இருக்கிறதுக்குள்ள எத்தனையோ டெஸ்ட் வைக்கிறாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. ஆனா அன்னைக்கே முனிவர் அந்த பெரிய பிக் பாஸ் ரூம்ல அழகான ஒரு டெஸ்ட் எல்லாம் வச்சிருக்காரு பாருங்க. வேப்ப எண்ணெய் தான் தினமும் வழங்கப்பட்டது. ஆனால் வேப்ப எண்ணெய் என்று தெரியாத வண்ணம் அவனுடைய சிந்தனை படிப்பில் இருந்தது. அவனுடைய சிந்தனை வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தில் இருந்தது. எப்பொழுது அந்த எண்ணம் அவனுக்கு திசை மாறி உணவின் வழியாக சென்று விட்டதோ அப்பொழுதே அவன் படிப்பதற்கு லாயக்கற்றவன். யோசிச்சு பாருங்க. காதே கேட்காத ஒரு பையன், குட்டி பையன், குட்டி குழந்தை, காதே கேட்காது. அவனுக்கு காது கொஞ்சம் டம்மி, அவன் பேரு டாமி. காது கொஞ்சம் டம்மி, அவன் பேரு டாமி. அவன் ஸ்கூலுக்கு போனான். அவனுடைய சட்டப்பையில ஒரு துண்டு சீட்டுல அவனுடைய வகுப்பு ஆசிரியர் எழுதி வைத்திருந்தாங்க, இந்த குழந்தை படிப்பதற்கு லாயக்கற்ற குழந்தை, இனிமேல் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாதீர்கள் என்று எழுதி வைக்கப்பட்டிருந்தது அந்த துண்டு சீட்டுல. அதை படித்து பார்த்த அந்த தாய் கதறினாள், அழுதாள். அந்தோ, என்னுடைய குழந்தையா படிப்பதற்கு லாயக்கற்ற குழந்தை என்று சொல்லுகிறீர்கள், என்னுடைய குழந்தையை நான் படிக்க வைத்து காட்டுகின்றேன் என்று அந்த தாய் அன்றைக்கு முடிவெடுத்தாள். வீட்டில் இருந்து கொண்டே பூகோளம், அறிவியல், அரசியல், கணிதம் எல்லா பாடங்களையும் வீட்டிலேயே அந்த குழந்தையை உட்கார வைத்து கற்றுக் கொடுத்து இன்றைக்கு அந்த குழந்தையை பற்றி நாம் பாடம் பாடமாக படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அந்த குழந்தையை பற்றி நாம் இன்றைக்கு அந்த குழந்தையினுடைய அறிவின் முயற்சியால் உண்டான இந்த மின் விசிறி, மின் விளக்கு, இந்த மின் ஒளி வாங்கி, இப்படி எல்லா கருவிகளும் அந்த குழந்தையினுடைய சீரிய முயற்சியில் கிடைத்தது என்று சொன்னால் சற்று நினைத்து பாருங்கள். அந்த செவிட்டுத்தன்மை உடைய அந்த சிறிய குழந்தை தான் தாமஸ் ஆல்வா எடிசன். சின்ன குழந்தைன்றது வந்து விளையாட்டுத்தனமிக்க பருவம் கிடையாது. அசட்டுத்தனத்தினுடைய ஆணி வேர் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். அசாத்தியமான சாதனைகளை செய்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பருவம் என்பதை நீங்கள் இந்த சிறு பிராயத்திலேயே அந்த குழந்தைக்கு விதைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. கழுகு பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். கழுகு என்பது ஒரு பறவை தான். நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கு, ஆறு சென்ஸ், ஆறு அறிவு இருக்கா இல்லையா? நமக்கு ஆறு அறிவு இருக்கிறதுனால தான் நம்ம ஆறு அறிவு உயிர்கள், நம்ம எல்லாமே மக்கள். ஐந்து அறிவுனா மாக்கள், ஐந்து அறிவுனா மாக்கள், ஆறு அறிவுனா மக்கள்.
இந்த ஆறாவது அறிவு எதை அடிப்படையா வச்சு நமக்கு கிடைக்குது தெரியுங்களா? மனசு. மனம் இருந்தா மட்டும்தான் நமக்கு மனிதன் என்ற பெயர் என்கின்ற அந்த அடிப்படையை வைத்துதான் நமக்கு மனம், மனத்தன், மனதன், மனிதன் என்ற பெயர் நமக்கு கிடைச்சது. ஆறு அறிவு உயிரே அவற்றோடு மனனே என்று தொல்காப்பியர் சொல்லுகின்றார். நமக்கு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கு. நம்ம ஏழாவது அறிவு வரைக்கும் போயிட்டோம். ஏழாம் அறிவு போதி தர்மன் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். ஏழாவது அறிவு வரைக்கும் போயிட்டோம். ஆனா சிக்ஸ்த் சென்ஸ் இருந்தும் கூட நம்ம காமன் சென்ஸ் கூட இல்லாம நான் சென்ஸாக இன்றைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு கொஞ்சமாவது ஒரு உரத்த சிந்தனை இருக்கிறதா? நம்ம பிள்ளைங்களை நம்ம சாதனையாளர்களாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் நமக்கு இருக்கிறதா? நம்மளுடைய பிள்ளைகளுடைய பெயர்களை சான்றோன் ஆக்குதல் நம்முடைய கடமை என்கின்ற அந்த எண்ணம் இருக்கா நமக்குள்ள? வாய்ப்பாடு மாதிரி ஒரு விதிக்கப்பட்ட ஒரு சூத்திரம் போன்று நம்முடைய தலைகள்ல நாம் அதை ஏந்தி கொண்டு நிற்கின்றோமா? குழந்தைகளை அடித்து திருத்தி வளர்க்க வேண்டும். அடிக்காமல்லாம் வளர்க்கவே முடியாதுங்க குழந்தைங்களை. அடிச்சு திருத்தி வளர்த்தாதான் அந்த குழந்தை அருமையா வளரும். முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க, பிள்ளைய அடிச்சு வளர்க்கணும்.
Its glow carries whispers of your tenderness
இது வந்து பழமொழி மட்டும் இல்லை, அனுபவமான ஒரு மொழி.
through time zones, through emptiness.
நினைச்சு பார்க்கணும். நிறைய சாதனை செய்தவர்கள் எல்லாம் நமக்கு என்ன தெரியுமா பண்றாங்க?
In that lonely room, fear clawed the air.
நமக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஒரு முன்மாதிரி.
Yet you stood tall, a flame against despair.
அந்த முன்மாதிரியை நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆசிரியர் இருந்தாரு.
I drown in crowds, laughter hollow and
அந்த ஆசிரியர்கிட்ட ரெண்டு மாணவன் படித்து கொண்டிருந்தான். ரெண்டு மாணவனுக்கும் ஒரு சோதனை வச்சாரு அந்த ஆசிரியர்.
thin, but only your light melts the chaos within.
என்ன சோதனைனா, பூச்செடிகளை கொடுத்து அனுப்பிச்சாரு.
Oh, fearless soul, chasing dawn, you cross storms to plant your song.
செடிகளை ரெண்டு செடிகளை கொடுத்து அனுப்பினாரு. ஒரு மாணவன் கிட்ட ஒரு செடி, இன்னொரு மாணவன் கிட்ட இன்னொரு செடியை கொடுத்து அனுப்பினாரு.
Oh, darling, don't you see?
அந்த ரெண்டு செடியும் வாங்கி கொண்டு சென்ற அந்த மாணவர்கள் அந்த செடியை நன்றா வளர்த்தாங்க, நல்லா இது பண்ணாங்க.
The brightest star lives in your heart. Your fire glows winters in my veins.
அப்பா, நான் ஒரு தொண்ணூறு நாட்கள் கழித்து
Your courage breaks the heaviest chains.
அந்த செடி எப்படி இருக்கிறது என்று உங்களிடம் நான் கேட்பேன்.
Kindness like dawn, fierce and true.
அப்பொழுது எனக்கு ஸ்டேட்டஸை சொல்லணும், ஃபீட்பேக்கை சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் அனுப்பிவிட்டார்.
You're the compass the lost follow too. Silver moonlight, pure as snow, guiding every heart where you go, where you rise.
இரண்டு மாணவர்களும் நன்றாகத்தான் வளர்த்தார்கள். ஒரு மாணவன் கிட்ட தொண்ணூறு நாட்கள் கழித்து அந்த மாணவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, பா,
The world turns its face. You're the sun wrapped in gray.
உன்னுடைய உன் கையில நான் கொடுத்தனே அந்த செடி இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி,
Your laughter's a lighthouse through foggy nights. Your scars map galaxies, brave and bright.
உன் கையில் கொடுக்கப்பட்ட அந்த செடியினுடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று அந்த ஆசிரியர் கேட்கின்றார்.
In a world half alive, half asleep, you're the anthem that makes mountains weep.
They say love's a risk, a leap blindfold, but your name's the prayer my chaos folded.
அதற்கு அந்த மாணவன் சொன்னான், sir sir நீங்க கொடுத்த அந்த செடியை நான் அப்படியே வீட்டாண்ட போயிட்டு மண்ணில் நட்டுட்டேன்.
Take my hand, let fears unravel.
இப்ப அதுல இருந்து ஒரு பூ வர்ற மாதிரி இருக்கு, ஒரு பூ வர்ற
With you, every storm's just travel.
So let the universe shrink to a sigh.
மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, இன்னொரு மாணவனை கூப்பிட்டாரு.
You're my forever sky.
இன்னொரு மாணவனை கூப்பிட்ட உடனே, அப்பா உன்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த செடி இப்பொழுது எந்த நிலையில இருக்கு என்று கேட்கின்றார்.
You're the moonlight never my soul's home you've made.
அதற்கு அந்த மாணவன் சொன்னான், ஐயா, நீங்கள் கொடுத்த அந்த செடியை என்னுடைய உடன்பிறப்பாக நினைத்து என் வீட்டினுடைய தோட்டத்துல ஊன்றி நட்டேன், ஊன்றி நட்டேன். அந்த செடி இப்பொழுது வளர்ந்து பூத்து குலுங்கி நூற்றுக்கணக்கான மலர்களை கொடுத்து விட்டது. அந்த மலர்கள் எல்லாம் இந்தாருங்கள் உங்களுக்கு என்று அந்த மாணவன் கொடுத்தான். எப்படிப்பா ரெண்டு செடியை தந்தது நான் தான், ஒரே குடும்பத்தை சார்ந்த செடியை தான் ரெண்டு பேர்கிட்ட கொடுத்தேன். ஆனா அந்த உனக்கு வந்து ஒரு பூ இப்பதான் வந்துகிட்டு இருக்கு, மொட்டு வச்சிருக்குன்னு சொல்ற. ஆனா நீ நூற்றுக்கணக்கான பூக்களை பறித்து வந்து என் இடத்துல கொடுத்திருக்கிற, எப்படிப்பா அப்படின்னு உடனே அவன் சொன்னான், சார் ஐயா, நான் அந்த செடியை ஊன்றி நட்டேன். தினமும் பூச்சி போட்டு தாக்கக்கூடாது என்று பார்த்து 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 எரு வைத்து அதற்கு களையை நீக்கி அந்த செடியின் இடத்துல தினமும் நாள்தோறும் நான் போய் போய் பேசிக்கொண்டே இருப்பேன். நல்லா இருக்கிறியா செடியே, நீ எப்போ வளருவ, எப்படி பூப்ப அப்படின்னு சொல்லி நான் போய் பேசுவேன். அதனால எனக்கும் அந்த செடிக்கும் ஒரு உறவு வந்து விட்டது. அதனால அழகாக என்னிடத்துல அதற்கான அலைநீளம் என்னிடத்துல பொருந்தி மிக அழகாக அது சீக்கிரத்திலேயே பூக்களை பூத்து இப்படியாக எனக்கு குலுங்கி குலுங்கி என்னுடைய கைகள் கொள்ளாத அளவிற்கு கொடுத்து விட்டன என்று சொல்லி அந்த மாணவன் தன்னுடைய நிலையை தெரிவித்தான் என்று சொன்னால், அந்த மாணவனை தான் மிகச்சரியான மாணவன் நீதான் என்று சொல்லி உயர் படிப்புக்கு நான் உன்னை தெரிவு செய்கின்றேன் என்று சொல்லி அந்த மாணவனை மேல் படிப்புக்காக அவர் அனுப்பினார் என்று சொன்னால், நினைத்து பாருங்கள் அன்பு தமிழ்ச்சான்றோர் பெருமக்களே, நாம் வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறது தப்பில்லை. நம்ம போகின்ற பாதை மலர் பாதையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். நாம் போகின்ற பாதை மலர் பாதையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் முள்ளே குத்தக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. முள்ளு குத்தம், கல்லு குத்தம், தடை கற்கள் வரும். ஏன் பெரிய பெரிய படிக்கட்டுகளே தடை கற்களா வரும். எவை வந்தாலும் அவைகளை எல்லாம் தூள் தூளாக்கி நம் சாம்பலில் இருந்து புறப்படுகின்ற பீனிக்ஸ் பறவையாக உருவாக வேண்டும் என்பதுதான் நமக்கு வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட தாரக மந்திரம் என்பதை நாம் நமக்கு முன்பாக விதித்துக் கொள்ள வேண்டும்.
எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, என்னால முடியாது, என்னுடைய சூழ்நிலை இப்படித்தான் இப்படி என்று நாம் அந்த அந்த சூழ்நிலைகள்ல நாம் முடங்கி போய்விடவே கூடாது. ஒருபோதும் முடங்கி போய்விடக் கூடாது. நம்மால முடிய முடியும் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பருந்து கூட்டுக்குள்ள போடப்பட்ட அந்த குட்டி பருந்து பறவைய நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, அந்த பருந்து பறவையை அந்த கணத்துல அது காட்டுச்சு. உண்மையிலேயே அதனுடைய வடிவம், அதனுடைய உருவம், தனக்கான தன்னுடைய ஆற்றல் என்னவென்று என்பதை தன்னை தானே உணர்தல் என்பது ஒரு மிகவும் உயரிய ஒரு எண்ணம். தன்னை உணர்வது தாங்க வெற்றிக்கான அடிப்படையே. தன்னை உணர வேண்டும். தன்னை உணராதவன் மனிதனே கிடையாது. மகாத்மா காந்தி சொல்லுவாரு, தன்னை அறிவதே சமயம். தன்னை அறிவதுதான் சமயம். சமயம்னா போய் கோயில்ல கடவுளை கும்பிடுறதெல்லாம் இல்லைங்க. நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் உணர்ந்து கொண்டால் போதும். நம்மிடத்துல ஆற்றல் இருக்கா?